ஏய் வாழ்த்துக்கள் Thank you.
ஏய் சூப்பர் டி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் டி.
Congrats D.
வாழ்த்துக்கள் வைஷு.
Thank you.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
வாழ்த்துக்கள் வைஷு.
Thank you miss.
Principal உங்களை உள்ள வர சொல்றாங்க சார்.
இதோ வரோம்.
வாங்க சார்.
ம்
வாங்க சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
வாங்க சார்.
சந்தோஷம்.
உட்காருங்க.
சார், இவர்தான் என் அப்பா.
ஓ அப்படியா? உங்களுக்கு மட்டும் இல்லை சார், படிச்ச ஸ்கூலுக்கே உங்க பொண்ணு பெருமை தேடி தந்திருக்கா.
ம்
ரொம்ப சந்தோஷம் சார்.
உங்க பொண்ணு வைஷ்ணவி நம்ம ஸ்கூல்ல முதல் மாணவியா வந்தது மட்டும் இல்லாம ரெக்கார்ட் பிரேக் பண்ணிருக்கா.
ஆ, என்ன சார் சொல்றீங்க?
லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸா நம்ம ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்த மார்க்கை விட இந்த வருஷம் நம்ம வைஷ்ணவி அதிகமா ஸ்கோர் பண்ணிருக்கா.
ரொம்ப பெருமையா இருக்கு. ம்,
நான் வைஷ்ணவியோட கிளாஸ் டீச்சர்னு சொல்லவே ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆ,
Madam, plus two students assemble பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன் சார்.
சார், ஒரு சின்ன ரெக்வஸ்ட்.
என்ன சொல்லுங்க.
பிரசன்ட் பிளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வைஷ்ணவியை பார்த்து இன்டராக்ட் பண்ணணும்னு சொல்றாங்க.
ஓகே, தாராளமா சார்,
நம்ம வைஷ்ணவி அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கணும். வைஷ்ணவி எப்படி மார்க் ஸ்கோர் பண்ணா, எப்படி படிச்சான்னு அவங்க கிட்ட ஷேர் பண்ணா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
தாராளமா பேசட்டும் மேடம். என்னம்மா பேசிடுவல்ல?
இதுல என்னப்பா இருக்கு? நீங்க எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
அது சரி,
வாங்க சார்.
வாங்க சார்.
ம்
வாங்க.
லிசன் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம வைஷ்ணவி நம்ம ஸ்கூலுக்கும் அவங்க பேரண்ட்ஸ்க்கும் பெருமை தேடி கொடுத்துருக்காங்க.
Thank you.
Silence silence. மகன் தந்தை காற்றும் உதவி, இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். இந்த குறள் இருக்குல்ல, இது மகனுக்கு மட்டுமல்ல மகளுக்கும் பொருந்தும். நம்ம வைஷ்ணவி இந்த குறளுக்கு ஏத்த போல அவங்க அப்பாவுக்கு பெருமை சேர்த்துட்டா. வைஷ்ணவி மாதிரி வருங்காலத்துல நீங்களும் பெத்தவங்களுக்கும் நம்ம ஸ்கூலுக்கும் பெருமை சேர்க்கணும். நீங்க வைஷ்ணவி கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்கலாம்.
அக்கா, நெக்ஸ்ட் இயர் உங்க இடத்துல நான் இருக்கணும். இந்த இடத்துக்கு வர நீங்க என்ன எஃபர்ட் போட்டீங்க?
நீங்க எப்படி எல்லாம் படிச்சீங்கன்னு சொல்லுங்கக்கா.
சொல்றேன். மாதா பிதா குரு தெய்வம்னு வரிசைப்படுத்துவாங்க. இதுல எங்க அம்மாவை நான் போட்டோல தான் பார்த்திருக்கேன். எனக்கு அம்மா இல்லாத குறையே இல்லாம பாத்துக்கிட்டது என் அப்பா தான். அதுக்கப்புறம் நம்ம டீச்சர்ஸ் எப்ப எந்த சப்ஜெக்ட்ல டவுட் கேட்டாலும் பொறுமையா எனக்கு புரிய வைப்பாங்க. அவங்களுக்கு என்னோட நன்றி. அதுக்கடுத்து தெய்வம் தான், அது என்னோட அப்பா தான்.
என்னோட இந்த வெற்றி, பேர், புகழ், பாராட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட அப்பா தான். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நான் எவ்வளவு எஃபர்ட் போட்டனோ அதோட பத்து இல்ல நூறு மடங்கு எஃபர்ட் என் அப்பா போட்டிருக்காரு. தினமும் காலையில என்னை நேரமே எழுப்பி விட்டு எனக்கு காஃபி போட்டு கொடுக்கறதுல ஆரம்பிச்சு எனக்கு தேவையான ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செய்வாரு. எந்த ஒரு சின்ன விஷயமும் என்னோட படிப்புக்கு இடைஞ்சல் ஆயிடக்கூடாதுன்னு கவனமா இருப்பாரு. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நான் இங்க நிக்கிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்ததே என் அப்பா தான். நாம எல்லாரும் இப்போ நிமிர்ந்து நிக்கிறோம்னா அதுக்கு முதுகெலும்பு தான் முக்கியம். அந்த முதுகெலும்பு முன்னால இல்ல, பின்னாடி தான் இருக்கு. அதே மாதிரிதான் பிள்ளைங்க கம்பீரமா நிக்கணும்னா பின்னாடி நிக்கிறது அப்பா மட்டும்தான். நான் குறிப்பிட்ட மார்க்குக்கு எய்ம் வச்சு படிக்கும்போது ரிசல்ட்ல அந்த மார்க் வரலன்னா அப்பா திட்ட மாட்டாரு, கண்டிக்கவும் மாட்டாரு. பாஸ்ட் is past, அதை நினைச்சு வருத்தப்படாத, நெக்ஸ்ட் எக்ஸாம்ல நல்லபடியா ட்ரை பண்ணுன்னு என்னை என்கரேஜ் பண்ணுவாரு. சின்ன வயசுல அப்பா எனக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்தாரு. பின்னாடியே ஓடி வந்துட்டு இருப்பாரு. நான் பயத்துல திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருப்பேன். ஆனா எனக்கு பேலன்ஸ் கிடைச்சதும் அப்பா கைய விட்டுருவாரு. ஆனா நான் அப்பா பின்னாடி ஓடி வந்துட்டு இருக்காருன்னு பயப்படாம ஓட்டுவேன். இப்ப வரைக்கும் என் அப்பா என் பின்னாடி இருக்காருங்கிற நம்பிக்கையும் தைரியமும் எனக்குள்ள இருக்கு. அப்பாங்கிறது வெறும் வார்த்தை மட்டும் கிடையாது. அப்பானா வலிமை, அப்பானா நம்பிக்கை, அப்பானா எதிர்காலம்.
என் பொண்ணு நல்லா படிப்பான்னு எனக்கு தெரியும். ஆனா இவ்வளோ நல்லா பேசுவான்னு எனக்கே இப்பதான் தெரியும். நல்ல விதையா இருந்தாலும் நல்ல நிலமா பார்த்து விதைச்சாதான் நல்ல விளைச்சல் கிடைக்கும். அது போலத்தான் நீங்களும் இந்த பள்ளிக்கூடமும் இல்லைன்னா என் பொண்ணுக்கு இந்த வெற்றி சாத்தியமா இருக்காது. அதுக்காக உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
சார், ஸ்கூல் சார்பாவும் எங்க சார்பாவும் வைஷ்ணவிக்கு ஒரு நினைவு பரிசு கொடுக்கலான்னு இருக்கோம்.
ஆ, கண்டிப்பா.
மிஸ், அதை எடுத்துட்டு வாங்க.
இந்தாங்க சார்.
இது அப்படியே ஒரு போட்டோ எடுங்க.
Okay sir.
Sir, எங்க அப்பா கையில கொடுங்க சார்.
வைஷு, பரீட்சை எழுதி பாஸ் பண்ணது நீ, நீ வாங்கிக்க, பக்கத்துல நான் நிக்கிறேன்.
ம்
என்ன சார்?
ரெண்டு பேரும் சேர்ந்தே வாங்கிக்கங்க சார்.
ஆ.
அப்பா வாங்குங்கப்பா.
ஹே நாச்சி, எங்க இருக்க? ஹே, என்னடா எங்கேயோ வெளியே போறேன்னு சொன்ன, வீட்லயே இருக்க?
ஆ ஆமா டாடி, போகணும்.
ம். பொண்ணுங்களை எதுக்கு வெளிய போறேன்னு கண்டிக்கிற அப்பாங்களுக்கு மத்தியில ஏன் வெளிய போலன்னு கேக்குற அப்பா, ம், நல்ல அப்பா.
ஆமா, எங்க அப்பா நல்லப்பா தான்.
ஓ, அப்ப நான் நல்ல அம்மா இல்லையா?
ஓ, நீ அவளுக்கு நல்ல அம்மா தான், எனக்கு நல்ல பொண்டாட்டி தான்.
ம்.
அதனாலதான் உனக்கு இந்த கிஃப்டை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ டாடி,
ஆ,
அப்ப எனக்கு இல்லையா?
சாரி செல்லக்குட்டி, இது என்னோட லவருக்கு மட்டும்தான்.
ம். என்னங்க நீங்க பொண்ணுகிட்ட போய்?
ஏ, உண்மையை தானே சொன்ன, இதுல என்ன இருக்கு? நீ பாரு, இதை பிரிச்சு பாரு.
ஆ.
ம்,
வாவ், சோ சூப்பர்.
ஆ ஷோமி, சூப்பரா இருக்குப்பா. என்னப்பா நீங்க ஒரு வயசுக்கு மேல பொண்ணுக்கு தானே வாங்கி கொடுக்கணும், நீங்க என்ன உங்க வைஃப்க்கு வாங்கி கொடுக்குறீங்க?
ம். ஆ, உனக்கு பொறாம. என் புருஷன் எனக்கு வாங்கி கொடுக்கறாரு, உனக்கு என்ன?
போங்க மம்மி.
கோச்சிக்காதரா செல்லக்குட்டி, இப்போதைக்கு உனக்கு வாங்குறத விட உங்க அம்மாவுக்கு வாங்குறது தான் முக்கியம்.
ம்.
ஏன்னா வர்ற வெட்னஸ்டே எங்களுக்கு வெட்டிங் டே, அதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
சூப்பர்ப்பா, அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
ஓ, thank you thank you thank you.
And you too.
Thank you.
சரி, இது எத்தனாவது வெட்டிங் டே?
Um, ம்.
நமக்கு கல்யாணம் ஆகி ரெண்டாவது வருஷத்துல இவ பிறந்தால, இப்போ உனக்கு இருபத்தி மூணு, அப்போ இருபத்தஞ்சு, டுவெண்ட்டி ஃபைவ்.
ஆமா.
வாவ், அப்போ சில்வர் ஜூபிலி, வெள்ளி விழா.
ஆ.
சோ வெட்டிங் டே செலிப்ரேஷனை செம்ம கிராண்டா பண்றோம்.
ஆ. ஓ எஸ். ஆ.
அம்மா, சும்மா கண்டென்ட் கிடைக்கல கண்டென்ட் கிடைக்கலன்னு சொல்வீங்களே, இப்ப பாருங்க சூப்பர் மேட்ரு கிடைச்சிருக்கு.
ம். ம்.
உங்க வெட்டிங் டேவை சூப்பரா அழகா உங்க பேஜ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. நீங்க வியூஸ் வரலன்னு புலம்பிட்டு இருப்பீங்கல்ல, இதுக்கு எப்படி வியூஸ் அல்லதுன்னு பாருங்க.
ஹே, நிஜமாவா?
அட ஆமாமா.
அம், என்னங்க, அப்ப வெட்டிங் டே போட்டுடலாங்க. ஒரு நல்ல வெட்டிங் ஹாலா புக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணுவோம். ஆ, ம், இல்ல வெட்டிங் ஹால்லாம் வேண்டாம், ஒரு நல்ல ரெசார்ட் புக் பண்ணிடுங்க. நல்ல பெரிய ரெசார்ட்டா செம்மையா பண்ணலாம். என்னங்க, நமக்கு நல்ல vlog கிடைக்கும், நல்ல நிறைய கண்டென்ட் கிடைக்கும். நம்மளும் ஏதாவது பண்ணலாங்க, நிறைய சமைக்கலாம், என்னென்னமோ பண்ணலாம். ஐயோ ஜாலி.
என்னங்க யோசிக்கிறீங்க?
ஆ பண்ணிடலாமா? ஆனா அதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கே.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
உனக்கு இப்ப வெளியே என்ன வயசுன்னு சொல்லிட்டு இருக்க?
என்ன ஒரு ஜஸ்ட் தேர்ட்டி எயிட்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ பாத்தியா, கல்யாணம் ஆயிட்டு இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னா உனக்கு வயசு இடிக்காது. பொண்ணுக்கு இருபத்தி மூணு, உனக்கு முப்பத்தெட்டா?
இருபத்தி மூணு அஞ்சு.
யோசிமா.
டாடி.
ஆமாங்க. ஐயோ, நான் இதை யோசிக்கவே இல்லையே. ஐயோ.
ஒண்ணு பண்ணலாமா? இந்த வெட்டிங் டே நம்ம யாருக்கும் சொல்ல வேணாம்.
ஆ
சொன்னா உன் வயசு தெரிஞ்சிருமேமா.
ஆ ஆ ஆமாங்க, நல்ல வேலைங்க நீங்க சொன்னீங்க.
ஆ
இருபத்தஞ்சாவது கல்யாண வருஷம் கொண்டாடினா எல்லாருக்கும் என்னோட வயசெல்லாம் தெரிஞ்சிரும்.
ஆ
வேண்டாம் வேண்டாம், அன்னைக்கு காலையில ஏதாவது கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து உங்களுக்கு நான் ஏதாவது ஸ்பெஷலா சமைச்சு தரேன்.
ஆ ம்
ஆ வேணாமா வேணாம்.
ஆ என்னங்க?
எதுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின்லாம் உனக்கு? பக்கத்துலேயே ஒரு சூப்பர் ஹோட்டல் ஓபன் பண்ணிருக்காங்க, நம்ம அங்க போய் லஞ்ச் சாப்பிட்டுறலாமே.
ஓ அப்படியா?
ஆ ஆமா.
ஆ சரி, நான் உடனே ஒரு கண்டென்ட் ரெடி பண்றேன்.
ஆ இந்த எடுத்துக்க. ஓ கண்டென்ட் ரெடி பண்ண போ.
பை.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
ம் டாடி
ஆ என்ன
வேற லெவல்ல செம்மையா அம்மா கிட்ட இருந்து தப்பிச்சிட்டீங்க.
கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதெல்லாம் வேற விஷயம்.
ம்
அப்புறம் நீ கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும்னு சொன்ன பாரு, உங்க அம்மா பணத்தை அப்படியே தாளிச்சு விட்டுருவா. நீ உன் கல்யாணத்துக்கு நகை சேர்க்கணும்னு சொன்னல, அப்புறம் எப்படிம்மா சேர்க்கறது?
ம் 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 செம்ம ஸ்மார்ட் டாடி.
இப்படிதான். ம்.
எல்லாரும் வந்தாச்சா?
சார், உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கலாமா?
என்ன டவுட்டு? இன்னைக்கு எல்லாருமே டிஜிட்டல் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க மட்டும் ஏன் சார் இந்த மாதிரி சம்பள பணத்தை கவர்ல எண்ணி போட்டு கொடுக்குறீங்கன்னு கேக்குறீங்க? அதானே உங்க டவுட்டு?
ஆமா, அதே தான் சார்.
டிஜிட்டல் அக்கவுண்ட்ல சம்பள பணம் கிரெடிட் ஆயிடுச்சான்னு நீங்க பார்க்கும்போது கிடைக்கிற சந்தோஷத்தை விட மாசம் முப்பது நாளும் உழைச்ச உழைப்புக்கான பணத்தை கையில வாங்கும்போது அதுல கிடைக்கிற சந்தோஷமே தனி சுகந்தான் தம்பி. அதை அனுபவிச்சவன் நான். ஏன் தொழிலாளர்களும் அதே சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்ல, கொடுக்கிற நானும் சரி, வாங்கிக்கிற உங்களுக்கும் சரி, மனசார சந்தோஷமாயிருப்போம். இந்தாப்பா. சரி வாங்கிக்கப்பா.
Thank you sir. Thank you sir.
ஆ இந்தாப்பா
Sir, thank you sir.
வாங்கிக்கப்பா.
Thank you sir.
அருள், என்ன பாக்குற? அருள், உன்னை வெறுங்கையோடு அனுப்ப எனக்கு மனசு இல்லை. இந்தா இந்த நூறு ரூபாய் பிடி.
என்ன பாக்குற? உன் அக்கௌண்ட்ஸை நான் பார்த்தேன். ஏற்கனவே நிறைய அட்வான்ஸ் வாங்கியிருக்க. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கடைக்கு வராங்க, சாப்பிட்றாங்க. ஆனா அந்த பில்லு எல்லாத்தையும் உன் அக்கௌண்ட்ல எழுத சொல்லியிருக்க. நான் உன்னை சீரியஸா கேட்குறேன், நீ என்கிட்ட என்ன சொல்லி வேலையில ஜாயின் பண்ண? ஃபியூச்சர்ல காஃபி ஷாப் வைக்க போறேன், தொழில் கத்துக்கணும்னு சொல்லி தானே என்கிட்ட வந்து வேலை கேட்ட? நீ ஒழுங்கா தொழில் கத்துக்கிற மாதிரி தெரியலையே. வேலையில சேர்ந்து முழுசா ஒரு மாச சம்பளம் கூட நீ இன்னும் வாங்கல. ஒவ்வொரு மாசமும் எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட்னு கட் ஆயிட்டு இருக்கு. உண்மையாவே காஃபி ஷாப் வைக்கணுங்கிற ஐடியால தான் வந்து ஜாயின் பண்ணியா, இல்ல வேற நோக்கத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கியா? ஒருவேளை அந்த பொண்ணுக்காகத்தான் வந்து நீ வேலை பார்க்கறேன்னா உன் லைஃபை நீ வேஸ்ட் பண்ணிக்காத.
லவ்லையும் சரி, அட் the same time ப்ரொஃபஷனலையும் idea இருக்கு சார்.
அந்த மாதிரி எந்த சிம்டமும் எனக்கு தெரியலையே. ஒழுங்கா இருப்பா. அடுத்த மாசமாவது முழு சம்பளம் வாங்குற வழியை பாரு.
என்ன உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம்?
சொந்தத்துல மாப்பிள்ளை ரெடியா இருக்கு, கட்டி கொடுத்துட்டா கடமை முடிஞ்சிடும்ல.
ம், தப்புன்னு. ஆண் படிச்சா அது அவனோட குடும்பத்துக்கும் அவனுக்கும் மட்டும்தான் பயனுள்ளதா இருக்கும். ஆனா ஒரு பொண்ணு படிச்சா அது அடுத்த தலைமுறைக்கே பயனுள்ளதா இருக்கும். இப்படி அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி வச்சு உங்க பொண்ணு வாழ்க்கைய பாலாக்கிறாதீங்கன்னு படிக்க வைங்க. படிப்பு ஒண்ணு மட்டும்தான் அழியாத செல்வம். உங்க பொண்ணுக்கு தயவு செஞ்சு அதை கொடுங்க. ம், புரியுதா?
புரிஞ்சுதுமா.
ம்.
மீனாட்சி, வண்டி எடு போலாம்.
என்ன பாட்டி இவ்வளவு தூரம் வந்திருக்க?
கொஞ்சம் வெளியில போகணும், வாயேன்.
என்ன விஷயம் பாட்டி?
நீ வா, நான் அப்புறம் சொல்றேன்.
அம்மா நான் வாரம்மா.
ஆ போங்கண்ணே. பாட்டி ஏதாவது அவசரமா பிரச்சனையா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்ல விஷயம்தான். நீ வண்டி எடு, வா சீக்கிரம்.
சரி வா.
கொஞ்சம் சீக்கிரமா போ,
எங்க பாட்டி போறோம்?
சொல்றேன் போடி. ஆ, நிறுத்து நிறுத்து.
இங்கயா?
ம்,
மிக்சர் ஒரு அரை கிலோ கொடுங்க.
சின்ன பாட்டி காலங்கத்துல இவ்ளோ சேட்டை பண்ணிட்டு இருக்கு.
எவ்வளவு ஆச்சு?
முன்னூத்தி அறுபது ரூபாமா.
ம்
சரி கிளம்பு,
ம்
நேர போய் ரைட்ல போ.
எங்க போறோம்னு இப்பயாச்சும் சொல்ல.
அட சொல்றேன்டி, போடி. இங்கதான் இங்கதான், இங்க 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 கொஞ்சம் நிறுத்து நிறுத்து. மல்லிகைப்பூ ரெண்டு முழம் கொடுமா. போடி. ஆ அப்பாடி.
ம்,
சப்பா. ஆ என்னடி ஆட்டோவிலேயே உட்காந்துருக்க? இறங்கி வா.
என்ன நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள வாங்குற? எனக்கு சவாரி இருக்கு, நான் ஸ்டாண்டுக்கு போகணும்.
அதெல்லாம் அப்புறம் போய்க்கலாம், நீ முதல்ல வீட்டுக்குள்ள வா. இது வேற.
பாட்டி, என்னாச்சு உனக்கு? நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
முதல்ல இந்த காக்கி சட்டையை கழட்டு.
ஏய், நானே கலட்டிக்கிறேன், நீ என்னன்னு சொல்லு.
சொல்றேன், உள்ள புது புடவை எடுத்து வச்சிருக்கேன், போய் குளிச்சுட்டு ரெடி ஆகு.
பாட்டி, குளிச்சுட்டு ரெடி ஆகணுமா? நான் எதுக்கு குளிச்சுட்டு ரெடி ஆகணும்? கோவிலுக்கு ஏதாவது போறோமா?
ஆமா ஆமா, நீ குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வாமா.
சரி, என்ன திடீர்னு கோவிலுக்கு?
ஷோ, போகணும்னு தோணுச்சு. நீ என்னடி கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு? போ, போய் ரெடி ஆகு.
பாட்டி நில்லு. நீ நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு மண்டையை வெடிச்சிரும் போல இருக்கு. நீ பதில் சொல்ல போறியா இல்லையா?
ஏண்டி, உனக்கு பதில் சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லடி. நான் சொல்றத நீ கேப்பியா இல்லையா?
கேப்பேன் பாட்டி, ஆனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்புறம் என்ன, போய் பேசாம ரெடி ஆயிட்டு வா. போ போ, இந்தா இந்த பூவையும் எடுத்துட்டு போ. போ போ போ, போய் ரெடி ஆயிட்டு வாடி.
பாட்டி,
போ.
ம் என்ன இன்னைக்கு பாட்டி வித்தியாசமா நடந்துக்குது?
அப்போ உங்க வீடு பூர்வீக சொத்து, அதாவது உங்க தாத்தாவோட சொத்து இல்ல, உங்க அப்பாவோட சம்பாத்தியத்துல இடம் வாங்கி கட்டினது, அப்படிதானே?
ஆமா சார்.
எங்க மாமா காலத்துக்கு அப்புறம் அந்த வீடு எங்களுக்கு தானே? அதாவது இவரு தம்பி தங்கச்சிக்கும் சேர்த்து தானே?
ஆமா, மிஸ்டர் சுந்தரம் காலத்துக்கு அப்புறம் அவரோட வாரிசுங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல் சார்?
பூர்வீக சொத்துன்னாதான் பேரன் பேத்திங்க உரிமை கொண்டாட முடியும். ஆனா இந்த சொத்து மிஸ்டர் சுந்தரம் சுய சம்பாத்தியத்துல வாங்கினது. அப்படி இருக்கும்போது அவர் இஷ்டப்படி அவர் விருப்பப்பட்ட யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். சட்டப்படி அவருக்கு ரைட்ஸ் இருக்கு.
சார், மாமா அப்படி யாருக்கும் கொடுக்க மாட்டாரு சார்.
ஆமா சார், எனக்கும் என் தம்பி தங்கச்சிக்கும் தான் கண்டிப்பா கொடுப்பாரு. இப்போ என்ன பிரச்சனைனா பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை சார். அதான் வீட்டை பில்டர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு எக்கனாமிக்கலா செட்டில் ஆயிடலான்னு நானும் என் தம்பியும் அப்பா கிட்ட சொல்லி பார்த்தா அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார் சார்.
சென்டிமெண்டா பேசி எங்க முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்காரு சார். அதனால எங்களுக்கு சேர வேண்டிய பாகத்தை எங்களுக்கு கொடுக்க சொல்லி கோர்ட்டுக்கு போயாவது சொத்தை வாங்கணும் சார்.